என்னோட பேர் ஜெயபாரதி. நான் வந்து கமுதியிலிருந்து வந்திருக்கேன். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியிலிருந்து வந்திருக்கேன். என்னோட அப்பா வந்து எக்ஸ் ஒன்றிய செயலாளராக இருந்தார். அவருக்கு அப்புறம் வந்து நான் வந்து கட்சியில் அவரோட சேர்ந்து இவங்க அம்மாவோட சேர்ந்து நானும் செயல்படணும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கான வாய்ப்பு இப்போதான் கிடச்சிருக்கு. அம்மா வந்தால் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு. அம்மா தான் கண்டிப்பாக வருவாங்க, வரணும். அதான் மக்களோட எதிர்பார்ப்பு, எங்களோட எதிர்பார்ப்புமா இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு தான் இப்போ நம்மளும் கட்சியில போகலாம். நடுவில் நான் வந்து ஃபேமிலியில அப்படியே இருந்துட்டேன். சரி, இப்போ இனிமேலாவது நம்மளோட தமிழ்நாடோட இது தலையெழுத்தெல்லாம் மாறணும் அப்படின்றதுக்காக தான் திரும்ப அம்மாவோட சேர்ந்து நாங்கள் பணியாற்றலாம் அப்படின்னு அம்மா பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இல்லை, பாதுகாப்பு இல்லை, இல்லை திமுக ஆட்சியில இல்லை, பாதுகாப்புன்றது சுத்தமா இல்லை. அம்மா வந்தாங்கன்னா jayalalitha அம்மா வழியில பெண்களுக்கான பாதுகாப்பை கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு நம்புறோம். கண்டிப்பா கொடுப்பாங்க. அவங்க தான் அடுத்து வரணும்.
எல்லாத்துக்கும் தயாரா இருக்கும்.
எல்லாத்துக்கும் தயாரா இருக்கும். அம்மா கூட சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்து அவங்க சின்னம்மா என்ன சொல்றாங்களோ அதுபடி கேட்டு அவங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நடந்துக்கலாம்னு இருக்கோம்.
சின்னம்மா என்ன சொல்றாங்களோ எல்லாமே செய்யணும்.